Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு தகவலுங்க. ப்ளூ சட்டை மாறன் வந்து அவர் மனசில் வந்து ஏதோ பெரிய அறிவு ஜீனினோ அவர் வந்து ஒரு பெரிய ஜீனியஸ்னு மனசில் நினச்சிட்டு சில ட்வீட்லாம் போடுவார். அதை போட்டு சிலையா பெருசாக மொக்கையாக வாங்கிப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் ரஜினி சாரை சும்மா சும்மா எப்போ பார்த்தாலும் வம்புக்கு இழுக்கிறது அவருக்கு வேலையாக போச்சு. ஏன்னா அப்படி பண்ணாதான் அவருக்கு அட்டென்ஷன் கிடைக்கும் அப்படின்றத அவர் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டார். ஆனால் ஒரு லிமிட் வரைக்கும் நம்ம வந்து பொறுத்து போகலாம். ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது திருப்பி பதிலடி கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா சும்மா நம்ம வந்து பொறுத்துன்னு போக முடியாது. எல்லாருமே ரஜினி சார் மாரி அமைதியாக இருக்கணும்னு அவசியமும் கிடையாது அவரோட ஃபேன்ஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி தான் என்ன பண்ணிருக்காருன்னா, இப்போ வேட்டையன் படத்தோட இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்கான அந்த போஸ்டர்ஸ் வந்து லைக்கா நிறுவனம் நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ரஜினி சார் கையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அந்த ஆயுதம், அந்த அயன் ராடு மாரி ஒன்று வச்சுட்டு நிற்பாரு. அதை வந்து எடுத்து போட்டு கம்பேரிசன் பண்ணி கத்தி படத்தில் விஜய் சார் வந்து அதே மாதிரி ஒரு அயன் ராடு வச்சிருக்கக்கூடிய அந்த போஸ்டர் எடுத்து போட்டு ப்ளூ சட்டை மரம் என்ன போட்டிருக்காங்கன்னா, எந்த சாரி கத்தி போஸ்டரை அப்படின்னு சொல்லிட்டு மலையாளிலே போட்டு அவர் வந்து வம்பு இழுக்கிறாராம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமா கலாய்க்கிறதா நினைச்சிட்டு அவர் போட்டாரு. கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு ரஜினி சாரோட ஃபேன் என்ன பண்ணிட்டாருன்னா, எந்த சாரே நீ படிச்ச ஸ்கூல்ல நாங்க ஹெட் மாஸ்டர் ஆக்கும் மனசுல ஆயிலோ அப்படின்ற மாதிரி அவங்க போட்டு பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கத்தி படத்துல இருக்கிறத பார்த்து ரஜினி சார் காப்பி அடிச்சார் நீங்க சொல்றீங்க. ஆனா அந்த கத்தி படத்துல இருந்த விஜய் சார் ரஜினி சாரை பார்த்து தான் முன்னாடி வந்த படத்தை பார்த்து காப்பி அடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி போட்டு அவங்க போஸ்டரோட வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. பிளட் ஸ்டோன் ரஜினி சார் நடிச்ச ஹாலிவுட் மூவி, அந்த படத்தோடைய போஸ்டர், அபிஷியல் போஸ்டர்ல ரஜினி சார் இதே மாதிரி தான் கையில பார்த்தீங்கன்னா ஒரு அயன் ராட் வச்சிருந்தா இருப்பாரு. ஸோ அதை பார்த்து தான் கத்தி படத்தை பார்த்து ரஜினி சார் வந்து அடிச்சாருன்னு சொல்றதெல்லாம் இல்லை. ஸோ பிளட் ஸ்டோனை பார்த்து தான் முதல்ல விஜய் சார் காப்பி அடிச்சாரு. அதனால நீங்க எங்களுக்கு வந்து பாடம் எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி பதிலடி பயங்கரமா கொடுத்துன்னு இருக்காங்க அப்படிதான் சொல்லணும். ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? எப்போதுமே ரஜினி சாரை வம்பு இழுத்து அட்டென்ஷன் பெறலாம். ஏன்னா இப்பெல்லாம் ட்விட்டர்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே காசா மாறிடுச்சு. ஸோ வியூஸ் வர வர அதில் வந்து நிறைய அவங்களுக்கு எந்த அளவுக்கு கமெண்ட்ஸ்லாம் வருதோ அந்த அளவுக்கு காசு. ஸோ அதனால வம்பு இழுத்தாங்க நிறைய பேர் வந்து கழுவி கழுவி ஊற்றுவாங்க, நிறைய கமெண்ட்ஸ் கிடைக்கும், அது மூலியமா காசு கிடைக்கும்.